எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்க உதவும். நல்ல நோக்கத்துடன் நாம் பயணிக்கும்போது நமக்கான பாதையில் நம்மை பிரபஞ்சமே வழிநடத்தும். எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். எண்ணிக்கை என்றுமே வாழ்க்கையை முடிவு செய்வதில்லை, எண்ணங்கள் தான் முடிவு செய்யும். எண்ணம் போல் வாழ்க்கை. எதை உங்கள் எண்ணத்தில் உருவாக்க முடிகிறதோ, எந்த எண்ணத்தை உங்களால் நம்ப முடிகிறதோ, அதை உங்களால் நிஜமாக்கவும் முடியும். நேர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள் நல்ல உடல் மன ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். உயர்ந்த நோக்கங்கள் ஒருபோதும் கீழே விழுவதில்லை. ஆனால் தோல்வியால் விழும் ஒவ்வொரு முறையும் புதிய உத்வேகத்துடன் உதயமாகிறது. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம்தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகிறது. எண்ணம் போல் வாழ்வு. எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். உயர்ந்த உள்ளங்களுக்கு உறுதியான எண்ணங்கள் சொந்தம். பலவீனமான உள்ளங்களுக்கு பகற்கனவுகள் சொந்தம். உன் உயர்ந்த எண்ணம் என்னும் அழகும் திறமையும் இருக்கும் வரை யாருடைய விமர்சனமும் உன்னை ஒன்றும் செய்யாது. உங்களிடம் செல்வாக்கு இருக்கிறதோ இல்லையோ, ஆனால் உங்களுடைய உயர்வான எண்ணங்கள் தான் உங்களை உயர்வான இடத்தில் வைக்கும். உயர்ந்த எண்ணம், தெளிவான சிந்தனை, நேர்மையான செயல்பாடு இருந்தால் உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது. மனிதனின் எண்ணம் நம்பிக்கையாக வேர்விடும்போது அசாதாரண சக்தி பெறுகிறது. நீ உன்னை வலிமை வாய்ந்தவன் என்று எண்ணினால் வலிமை படைத்தவனாகவே ஆகிறாய். பூமியில் இருப்பதும் வானத்தில் பறப்பதும் அவரவர் எண்ணங்களே. இருக்குமிடம் எதுவோ நினைக்குமிடம் பெரிது போய் வரும் உயரமும் புது புது உலகமும் அவரவர் உள்ளங்களே. முயற்சிகள் தோற்பினும் எண்ணத்தில் இறுக்கம் இருந்தால் எல்லா செயல்களிலும் என்றைக்கும் வெற்றிதான். நிராசையாகி போனாலும் பரவாயில்லை, எப்போதும் உயர்ந்த இலக்குகளை குறிவையுங்கள். எண்ணங்கள் ஈடேற வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களை மட்டுமே விதைக்க கற்றுக்கொள். எண்ணங்கள் அழகானால் எல்லாமே அழகாக மாறும். நன்றி, வணக்கம்.